ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிறதுல போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா, நாளைக்கு வீடியோவில் வந்து கண்டினியூஸாக அதோட கண்டினியூஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுதான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன எதை பார்க்க போகிறோம், சாமி இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிய வரும். நானே சொல்லிட்டேன். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து கோவிலுக்குள்ளே வந்து இன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி அப்படின்றதால வந்து நம்ம வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கோயில் போயிருந்தோம். ஸோ அதனால் அந்த அன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் போயிட்டு பூசணிக்காயில் வந்து விளக்கு போட்டால் நல்லது அப்படின்னு சொல்லி தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவருக்கு போகிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாம போனது பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். போகலை அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் யார் எத்தனை பேர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நான் தெரிஞ்சுக்கிறது இல்லாத நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம உறவுகள், நம்ம குடும்பமான எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான விளாக்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு வந்து ஒரே தேர் கடைகள் அப்படின்னு சொல்லலாம், ஸ்நாக்ஸ் கடைகளாக இருந்துச்சு. அது எல்லாம் கடந்து நம்ம வந்து உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் வந்து கோபுரம் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக தான் வந்து கோவில் வந்து கும்பாபிஷேகம் ஆச்சு. எல்லாருக்குமே அது தெரியும், எனக்கு இல்லை உங்களுக்கு இல்லை எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கோவில் எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் டு திண்டுக்கல் போகிற வழியில் இருக்கக்கூடிய தாடிக்கொம்பு அப்படிங்கிற கோவில் தான். தாடிக்கொம்பு அப்படின்னாலே வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோவில் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா 16ஆம் நூற்றாண்டு கோவில். அதாவது 16வது நூற்றாண்டு அப்படின்னா 16வது நூற்றாண்டுல கட்டின கோவில். அந்த காலத்தில் கட்டின ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்ல. நம்ம போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து மோரும் பானகம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை குடிச்சிட்டு அதை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சாப்பாடு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்கல. ஒரு பிளேட் வந்து 100 அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாப்பாடு, புளி சாப்பாடு, புளியோதரை, தயிர் சாப்பாடு, புளி சாப்பாடு, பருப்பு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு 100 ருபீஸ்ன்னு சொல்லி வடை வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதையெல்லாம் கடந்து போகும்போது தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து பூசணி விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து இங்கே தான் வந்து மரத்துக்கடியே அந்தந்த ஃபேமிலியை வந்து அந்த விளக்கு வச்சு அதில் வந்து பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அதில் வந்து விளக்கு போட்டு மிளகு விளக்கு போட்டு அது மாதிரி இது பண்ணுவாங்க. அது எல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து கோவிலுக்குள்ளே என்ட்ராகியாச்சு. கோவிலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌட் வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா தேய்பிறை அஷ்டமி அப்படின்றதுனால வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அங்கே எல்லா சாமியுமே இருக்குது. அதாவது ஐங்கிரீவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நடுவில் அதாவது இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே இருக்குது. அதுக்கப்புறம் விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே விநாயகர் வந்து ஆனந்த விநாயகராக வந்து காட்சி கொடுக்குறாரு. இரண்டு விநாயகர், இரட்டை விநாயகர் ஒன்றா இருப்பாங்க, ஆனந்த விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐங்கிரீவர் இருப்பார். ஐங்கிரீவர் வந்து யார் அப்படின்னா இவர் வந்து கல்விக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண சவுந்தரவல்லி தாயார் அப்படிங்கிற சுவாமி தான் வந்து நம்ம பார்க்கறதுக்காக போயிருந்தோம். இதில் ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சுவாமிகள் வந்து ரெண்டு சைடுமே வந்து இருந்தாங்க. விஷ்ணு சிவன் விஷ்ணு சிவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடுமே இருந்தாங்க. நடுவில் தான் வந்து கியூ போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் நம்ம போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா மன்மதன் ராதை அப்படின்னு சொல்லி ரெண்டு சாமிகள் வந்து இருந்தாங்க. மன்மதன் அப்படிங்கிறது இந்த கோவில் விசேஷம் என்ன அப்படின்னா கல்யாணம் ஆகாது இருக்கவங்க மன்மதனுக்கும், பெண்ணாக இருந்தால் மன்மதனுக்கும், பையனாக இருந்தால் சீதைக்கு வந்து மாலை போடுறது ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு தான் வந்து நம்ம போட்டோம். சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தரிசனம் முடிச்சுட்டு வந்து விளக்கு போட்டோம். விளக்கு போட்டு விளக்கு வந்து எரிஞ்சதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து ஒரு கிருஷ்ணர் சிலை இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வந்து காலையில் வந்து இன்றைக்கி சாப்பிடல, விரதத்தோடு தான் வந்து கோவில் போயிருந்தோம். ஸோ அதனால் வந்து மதியம் பார்த்தீங்க அப்படின்னா 1 o'clock ஆயிருச்சு. நார்மல் டேஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் டேஸில் 12:30க்குலாம் வந்து கோவில் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி அப்படின்றதால வந்து கோவில் வந்து 1 மணி ஆகியும் வந்து க்ளோஸ் பண்ணல. 12 மணிக்கு தான் பாலாபிஷேகம் ஆகி அதுக்கப்புறம் வந்து காலபைரவருக்கு வந்து பூஜையாச்சு. பூஜையானதுக்கப்புறம் பூ வந்து கொட்டுவாங்க. அந்த பூ கொட்டுறதை பார்க்கறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்மளும் அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பூ கொட்டுறதை பார்க்கறதுக்காக போனோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசியில் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏகப்பட்ட கூட்டம். இந்த இங்கே இருக்கக்கூடிய காலபைரவர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வர்ண ஆகாச காலபைரவராக வந்து காட்சி கொடுக்குறாரு மக்களுக்கு. இது வந்து நம்ம ஊர் பக்கத்துலேயே வந்து ஸ்வர்ண ஆகாச பைரவர் இருக்காங்க. ஆனால் அது ரீசெண்டாக தான் வந்து பில்ட் பண்ணாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பழங்காலம், அதாவது நூற்றாண்டு வருஷமாக வந்து இந்த கோவில் இருக்குது. நூற்றாண்டுன்னு சொல்ல முடியாது, 1000 வருஷமாக வந்து இந்த கோவில் இருக்குது. பழங்காலத்து கோவில். இது வந்து பார்க்கறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து இந்த தரிசனம் வந்து சிறப்பாக முடிஞ்சது. சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கோவில் கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பூஜை வந்து ஆச்சு. பூஜையில் வந்து மலர் வந்து கொட்டி அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை காட்டி இது பண்ணாங்க. இதான் வந்து காலபைரவர் வந்து அஷ்டமி அன்னைக்கு நடக்கக்கூடிய பூஜை. அஷ்டமி அன்னைக்கு வந்து ஃபுல் டே வந்து கோவில் ஓப்பன் இருக்கும். ஏகப்பட்ட க்ரௌடு. நம்மளும் வந்து சாமியை வந்து பார்த்தாச்சு ஃபைனலாக. அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சது உடனே வந்து திரை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க நம்ம வந்து. ஆனால் இந்த கோவில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் வந்து அத்தனை கூட்டம் இருந்தும் காகம் வந்து அங்கே இருந்துகிட்டே இருந்தது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata bye, take care, see you. வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட்.